என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அரசன் படத்தோட promo வந்து காலையில் 10:07க்கு வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அண்ட் அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம எஸ்டிஆரோட ரெண்டு லுக்கில் வந்து காட்டியிருந்தாங்க. நம்ம நெல்சன் சாருமே வந்து அப்பியராக இருந்தார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்டிஆர் வந்து ஒரு டைலாக் வந்து மாசாக வந்து சொல்லியிருப்பார். இந்த கதாபாத்திரத்தை வந்து தனுஷை நடிக்க வைங்க, பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கடுத்து லாஸ்ட்டு ஒரு 10 செகண்ட் வந்து வேறு லெவலில் காமிச்சிருப்பாங்க நம்ம சிம்பு சார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம சிம்பு சார் வந்து ரெண்டு பீரியடில் நடிக்க போகிறாரு. ஸோ ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் சின்ன பையனாகவும் இப்போ கொஞ்சம் ஏஜ்டாகவும் நடிக்க போகிறதும் வந்து நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் வந்து promo பார்த்துட்டீங்க, யாரெல்லாம் promo எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். படத்தில் வந்து நம்ம அனிருத் சார் தான் வந்து மியூசிக் பண்ண போகிறதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து சனா பண்ணால் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.